நானும் வடமாகாண வேலையில்லா பட்டதாரிகளில் உறுப்பினராக நான் கதைக்கின்றேன். இங்கே போன முறை நாங்கள் போட்ட எஃபெக்ட்டுக்கு, அதாவது போராட்ட வழிகளுக்கு சில பேர் எதிர்மறையான கருத்துக்கள் தெரிவித்திருக்கின்றனர். அவர்களுக்கு முதல் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் நேர்மறையான கருத்துக்கு ஒரு எதிர்மறையான கருத்து இருந்தால்தான் நான் நேர்மறையான நேரான கருத்துக்கள் வந்து முன்னேறி கொண்டு செல்லும். இங்கு நாங்கள் இன்று ஆக்ரோஷமாக கதைக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். என்னென்னு சொன்னால், நாங்கள் எங்களோட தலைமை உரைய முதல் அவர்கள் ஒழுங்காக கேட்கவில்லை. முதல் நிதானமாக எல்லாத்தையும் கேட்டு பழகுங்கோ. ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு எதையுமே எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள். அப்படி நீங்கள் சிந்திக்கிறீர்கள் என்றால் பாராளுமன்றத்தில் விளக்கு மாற்றுடன் என்ற போட்டோவை பார்த்து யார் எந்த கேள்வி கேட்டனீர்கள்? நாங்கள் விளக்கு மாட்டோடு நின்று செயற்பட்டதற்கு காரணம் எங்கள் வேலையில் இருக்கின்ற பிரச்சனைகளை அரசாங்கம் களைய வேண்டும் என்றதற்காக. அப்படி நீங்கள் நினைக்கிற கருத்துக்கு நாங்கள் உடன்பட இயலாது. ஏனென்று சொன்னால் எங்களோட பெற்றோர்கள் எத்தனையோ பேர் விளக்குமாறு எடுத்து ரோட்டு கூட்டி இருப்பார்கள், எத்தனையோ வீடுகளில் பாத்திரம் கழுவி இருப்பார்கள், எத்தனையோ பெற்றோர்கள் மரங்கள் ஏறி இருப்பார்கள், எத்தனையோ பெற்றோர்கள் கடல்களில் இறங்கி மீன் பிடித்திருப்பார்கள். அவர்களது வியர்வை சிந்தித்தான் நாங்கள் இந்த பட்டத்தை பெற்றிருக்கிறோம். சும்மா நாங்கள் லஞ்சம் கொடுத்தோ அல்லது காசுகள் கொடுத்தோ நாங்கள் எவர்டையும் நாங்கள் பட்டத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. அவர்களது வியர்வையை சிந்திய அந்த துளிகளில் எங்கள் பட்ட சர்டிபிகேட்டுகளை நினைத்தால் உருகி கரைந்து போய்விடும். அந்த அளவுக்கு எங்கள் வேதனைகள் இருக்கிறது இந்த இடத்தில். இதை யார் தட்டி கேட்டுக்கிறாள்? அரசாங்கம் 4 மாதம் ஆச்சுது வந்து. இன்றைக்கு ஒரு மணித்தியால நாங்கள் போராட்டங்களில் ஈடுபட்டதில் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் உந்தலா செய்தீர்கள் என்றால் 4 மாசத்துல அரசாங்கம் வந்து அரசாங்கத்தில் என்ன செய்ய முடியாது? ஏன் செய்ய முடியாது? எத்தனையோ பேரை நியமிச்சிருக்கிறீங்க. வெகு விரைவாக செய்யலாம். அதனை நீங்கள் விரைவுபடுத்தணும். நாங்கள் கொடுக்குற அழுத்தம் தான் அவர்களை விரைவுபடுத்த வைக்கும். ஏன் நீங்கள் எங்களையே குற்றம் சொல்லுகிறீர்கள்? குற்றமே சொல்ல தேவையில்லை. உங்கள் வீட்டிலும் ஏதோ ஒரு பட்டதாரி ஏதோ ஒரு வழியில் படித்து கஷ்டம்தான் செய்யணும். நீங்கள் நினைத்தது போல் இருந்தால் எந்த ஒரு பிள்ளைகளும் முதலாம் ஆண்டில் ஆரம்ப கல்வியில் இருந்து கூலி வேலை செய்யணுமெண்டா பல்கலைக்கழகம் வரை படிக்க தேவையில்லை. ஓயலோட போதும், சுய தொழிலுக்கும் ஓயலும் போதும். பல்கலைக்கழகம் நாங்கள் சென்று படித்ததுக்கு இவ்வளவு தான் நாங்கள் ரோட்டில் நிற்கணுமெண்டா ஏன் அந்த பட்டம் தேவையில்லை. நீங்கள் சொல்வது போல் கூலி வேலை செய்யணும் என்று சொன்னால் நாங்கள் இப்போதையும் செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு நாங்கள் போய் எங்கள் 6 வருஷ வாழ்க்கையை வீணடிக்க தேவையில்லை. இது எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு பிள்ளைகள் வரும். அந்த பிள்ளைகளை நீங்கள் படிப்பிச்செடுக்க வெகு சீக்கிரத்தில் உழைக்க வேண்டி வரும். அந்த வியர்வைகளின் ஒரு உணர்வுகளை நீங்கள் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து கொள்வீர்கள். ஆகவே நாங்கள் எங்கள் போராட்டத்தின் ஒரு முக்கிய கட்டத்தை தான் நாங்கள் இங்கே செய்யணும். அதுக்கான நேரத்தை நாங்கள் எங்களுக்கு தேவை எடுத்துக்கொள்ளணும். நீங்களும் எங்கள் ஒவ்வொரு மக்களும் எங்களுக்கான ஆதரவுகளை தரணும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி.
அண்ணா ரெடியா?
நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்ததனைத்து மறிந்திடும் வன்மொழி வாழியவே. வானம் அளந்ததனைத்து மறந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பிலும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துணங்குக வையகமே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துளங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க்க தமிழ்நாடு. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க்க தமிழ்நாடு. வாழ்க நீர் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானம் அறிந்ததனைத்து மறிந்திடும் வண்ண மொழி வாழியவே. வானம் அளந்ததனைத்து மறைந்திடும் வண்ண மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே.
இன்றைக்கு நாங்கள் செய்கிறது பசுமைதான போராட்டம். எங்களுக்கு எதிராக பல நெகட்டிவான விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் அது வந்து என்ன காரணங்களுக்காக நாங்கள் ஒரு தொழிலை கேவலப்படுத்தணும்னு செய்யலை. அதில் வந்து 1000 அர்த்தம் பொதிஞ்சிருக்குது. அதில் வந்து இப்படியான அர்த்தங்களை உங்களுக்குள்ள நீங்கள் கிரியேட் பண்ணி வந்து எங்களுக்கு எதிராக ஒரு நெகட்டிவான விமர்சனங்களை எழுதுறீங்க. ஆனால் நாங்கள் வந்து அது வந்து அடுத்த தொழிலை கேவலப்படுத்துறதுக்காக நாங்கள் அந்த போராட்டத்தை செய்யலை. நாங்களும் ஒரு சாதாரண கூலி தொழில் செய்கிற குடும்பத்தில் இருந்து தான் நாங்கள் இந்த அளவுக்கு படித்து வந்த நாங்கள். அப்போ எங்கண்ட அப்பா அம்மா செய்கிற அந்த கூலி தொழில் குடும்ப கஷ்டங்கள் எங்களுக்கு விளங்கும். அதால் ஒரு தொழிலை வந்து நாங்கள் கேவலப்படுத்தணுன்றதுக்காக அந்த போராட்டத்தை செய்யலை. இது முகப்புத்தகம் ஊடாகவும் சமூக வலைத்தளங்களையும் எங்களுக்கு எதிராக நெகட்டிவான விமர்சனங்களை எழுதுகிற ஆட்களுக்கு வந்து இந்த தெளிவுகளை நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டி கிடக்குது. எங்கண்ட இந்த போராட்டம் ஒரு தொழிலை கேவலப்படுத்துவதற்காக இல்லை. அது வந்து எங்களுடைய மனவேதனைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டத்தை வந்து மேற்கொள்கிறோம். நாங்களும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் இருந்து, என்னுடைய அப்பா கூட ஒரு கூலி தொழில் செய்பவர் தான். இன்றைக்கு 12 கிலோமீட்டர் நான் சைக்கிளில் தான் வந்திருக்கேன் இங்கே. நானும் வந்து அந்த சூழ்நிலைக்குள்ள வாழ்ந்தவன். அதால் வந்து அந்த அப்படியான தொழில்களை வந்து கேவலப்படுத்த வேண்டிய அவசியம் வந்து இந்த பட்டதாரிகளுக்கு இல்லைன்றதை வந்து இந்த முகப்புத்தகங்களில் விமர்சிக்கிறவர்களுக்கு நான் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டத்துக்காண்டி எங்கள் மக்களே வந்து வழிபட்டு கூடியிருக்கிறோம் அதில் ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்காக.
வேண்டும் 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 வேண்டும்
வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும்
வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும்
வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும். நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு.
நியாயமான தீர்வு, நியாயமான தீர்வு,
வேலை வேண்டும் வேலை வேண்டும்.
வேண்டும் வேண்டும் நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு,
நியாயமான தீர்வு, நியாயமான தீர்வு. பட்டம் வீட்டில்,
பட்டம் வீட்டிலே,
பட்டதாரி ரோட்டில்,
பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில்,
பட்டதாரி ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில். வேலை வேண்டும்
வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் பட்டம் வீட்டில், ஏமாற்ற வேண்டாம்
வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும். பட்டதாரிகள் ரோட்டில்.
வேண்டாம் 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 வேண்டும் வேண்டாம் பட்டம் வீட்டிலே, பட்டம் வீட்டிலே, பட்டம் வீட்டிலே, பட்டம் வீட்டிலே, பட்டம் வீட்டிலே, வேண்டும் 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 வேண்டாம் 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 அள்ளி கொடுத்தோம் அள்ளி கொடுத்தோம்
ஏமாற்றம் வேண்டாம் ஏமாற்ற வேண்டாம் வேலை வேண்டும் வேலை வேண்டும். பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டிலே. வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேலை வேண்டும். ஏமாற்ற வேண்டாம் ஏமாற்ற வேண்டாம் ஏமாற்ற வேண்டாம். மூன்று எம்பிக்களை,
அள்ளி கொடுத்தோம்
மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களை,
மூன்று எம்பிக்களை.
நாசம் நாசம்.
ஊழல் சம்பந்தமா ஏதாவது நடக்க போதோ? ஏன் ஆளுநர் வெளியில வரவில்லை? மீடியாவையும் கூட்டிக் கொண்டு போக அனுமதிக்கணும் இல்ல. அப்ப மீடியாவுல ஏதாவது கதைகள் கசிஞ்சிருமன்றதுக்காக அப்படி செய்யறாரோ? தனிநபர்கள் வந்து சொல்றத நாளைக்கு இல்ல நாங்கள் சொல்லலையேன்னு சொல்லலாம் தானே. ஆதாரபூர்வம் ஒன்று இருந்தா தானே அவைக்கு பிரச்சனை. அதனாலதான் மீடியாவை உள்ளுக்கு கூட்டிக் கொண்டு போக விடுவினம் இல்ல.
சரி,
சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நாங்கள் எவ்வளவு தூரம் இதுல கத்தினாலும் பரவாயில்லையா, அவைகள் அங்கே வரமாட்டோம்ன்ற மாதிரி அவை சொல்லி போட்டு போறீங்க.
அதெல்லாம் புள்ளையான பதில் சார்.
அப்போ அந்த அளவுக்கு எங்களோட அரசு உத்தியோகஸ்தருக்கு, அரச உயர் அதிகாரிகளுக்கு அதை பாதுகாப்பு வழங்குறதுக்கு எங்களுடைய போலீஸ் அதிகாரி நிற்கணும்.
அது
எங்களை வந்து கீழ்மட்டமாக இல்லை தரங்குறைவான இடத்துல வந்து வச்சிருக்கணும்னு சொல்ற இந்த நாட்டினுடைய சட்டம் வந்து எல்லாருக்குமே ஒரு பட்டதாரிகளான பொதுவாக இருக்குது. விளங்குதா? இப்போ எல்லா பட்டதாரியும் விளங்கிக் கொள்ளணும். இப்போ இந்த இடத்துல நாங்கள் என்ன முடிவெடுக்கணும்? ஒன்று, நாங்கள் உள்ள போகணும்.
நாங்க உள்ள போகணும், உள்ள தான் போகணும்.
உள்ள போனால் எங்கள் நோக்கமாக இருக்கணும்.
நாங்க வழியால போறதா சந்தர்ப்பம்
அவர் வழியில் வருவார். அவர்
நீங்கள் போய் அவைய கூட்டி கொண்டு வந்து வச்சு பாதுகாப்பா வச்சிருக்கோம், நாங்கள் கதைக்கிறோம்.
ஒரு ஒரு அதாவது பட்டதாரிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு ஒரு மீடியாவில கூட கதைக்க தெரியாம நிற்கிறார் அவர்.
உங்களுக்கு இப்ப இந்த ஆர்டர் எல்லாம் யார் போட்டது சொல்லுங்க. அவர் தானே கதைச்சிருக்கிறார். அவரை நீங்க கொண்டு வந்து காட்டுங்களேன் எங்களுக்கு.
வேண்டாம் உரிமை நாங்க சொல்லத்தானே வரோம். இப்ப சொல்லத்தானே கேட்கிறோம்.
கதைப்போம்.
அதுதான் இதில் இப்ப வந்து
Sir,
பல்கலைக்கழகங்களை இழுத்து மூடு, பல்கலைக்கழகங்களை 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 பல்கலைக்கழகங்களை.
sir, we are not terrorists. We are haven't any instrument of weapons. We are educated, degree holders. Brain அவர் மீடியாவில் இதே இடத்துல என்ன சொன்னாலும் எங்களுக்கு பதில் தந்தா காரணம் தானே. அந்த பதில் ஒரே ஒரு பதிலுக்காக தானே வெயிட் பண்ணுறோம். ஏன் நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்களா? இல்லை, எல்லா குடும்பத்திலையும் இருக்குதானே ஒரு பேனை பிடிக்கிற ஒரு கையுண்டு. எங்கட வெளியே உங்களுக்கு புரியுது இல்லை?
என்ன பிரச்சனை? ஆளுநர் வந்து எங்களோட கதைக்கிறதுக்கு என்ன பிரச்சனைன்றதை அறிஞ்சு சொல்லுங்க. நீங்கள் நாளும் போய் கேட்டு சொல்லுங்க என்ன பிரச்சனையாண்டு.
கூலி வேலை செய்து மாதம் 17,000 20,000 சம்பளத்தை எடுத்து உங்களோட குடும்பத்தை நீங்க நடத்துவீங்களே, உங்களோட பிள்ளைகளை நீங்க படிப்பிக்க முடியுமா? இதுல ஒரு போலீஸ் அதிகாரி சொல்லுங்க பாப்போம்.